ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னா, அதுக்கு முதல்ல நான் வீடியோ தொடக்கம் முதலே நீ நச்சு கொண்டு வாங்க. சரி
இடம் காணாது, ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
பாருங்க, இங்கால தங்க இவள் என்ன தங்கச்சி பாருங்க.
ம்
என்ன எத்தனை வயசு எத்தனை வயசு இருக்கும் சொல்லுங்க?
எனக்கு இப்பதான் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகும்.
இருபத்தி நாலு இனிதான் ஆக போகுது.
ஓ, இருபத்தி மூணு.
இவளுக்கு இருபத்தி இருபத்தி மூணு வயசு, எனக்கு இருபத்தி ஏழு வயசு. ஆளை பாருங்க எப்படி இருக்கிறாள், நான் எப்படி இருக்கிறேன்.
ம்
பாருங்க, தங்கச்சி என்ன சொன்னா நம்புவீங்களா? சரி ஓகே, இப்ப நாங்க வீடியோ என்னன்னே சொல்லாம தொடங்கிட்டேன். பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து நான் கிளாஸ் சனிக்கிழமை கிளாஸுக்கு போயிட்டு வந்தேன். நான் போயிட்டு வரைக்க பாத்தீங்கன்னு சொன்னா அம்மாவே இங்க நிக்கிறா. அம்மாண்ட வேலையா இருக்கா சனிக்கா? இந்த நைட்டா வச்சுட்டா கீழே நைஸ் ஐஸ்கிரீம் சாப்பிட்றா.
ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
எப்படி சாப்பிடுறீங்கம்மா?
அவ கரண்டியை சாப்பிட்டா, கரண்டியில அவ சா இல்ல அவ கரண்டியால அள்ளி சாப்பிட்டா.
கரண்டியா சாப்பிட்டாவா?
அவ அவ கரண்டியை நான் சாப்பிட அவ கையா இருக்கிறது.
ஆ அதால ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா கிளாஸுக்கு போயிட்டு அப்படியே அம்மா இங்க ரெண்டு மூணு நாள் அன்னைக்கிறா. ஆளை டக்குன்னு இழுத்துட்டு போக முடியும். நிறைய நாள் இங்க உடையில
கேளு. அப்ப வருவா.
இழுத்துட்டு போ,
நான் வீடியோ எடுக்க மாட்டேன். இப்படி எல்லாம் காய்ச்சா
ஆளை கூட்டிட்டு போவோம்னு சொல்லித்தான் நாங்க வந்திருக்கோம்.
இது என்ன சொல்றாங்க? ஒரு மாதிரி
அங்க சரியா வந்து ரெண்டு மூணு நாள் வலிக்கிற பிளான் இல்லை.
அதுதான்
இப்ப அப்படியே வந்து கூட்டிட்டு போனாதான் தெரியும்.
என்ன உங்களுக்கு பிரச்சனை? முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல அங்க முன்னூற்றி அறுபது நாள் தானே அங்க இருக்கிறோம்.
சித்தி
இங்க வந்து அஞ்சு நாள்லயும் இருக்க விடுறீங்களே என்ன சித்தி?
என்ன
நானும் ஒரு புள்ள தானே.
ஓகே சித்தி, சித்திக்கு எங்கட வீடு கண்டு தெரியாது, இந்த வீடு மட்டும் தெரியும். வாக்குமே அங்க எங்கட வீடு கண்டு தெரியும்.
சித்தி எங்க பாட்டில இல்ல, சித்திப்பா சித்தப்பா பாட்டில கஞ்சி நாள்
ஆ
நாளைக்கு நான் வரத்தான் இருந்தேன் சரியா? நான் வர மாட்டேன்.
சாயம்மா
ஆ
சித்திக்கா சித்தி சித்தப்பாவா நாலு நாள் வாட்டில வச்சிருக்கிறாங்க கேளு.
சொன்ன வழி வழி என்ன வாய்ப்ப
அப்ப என்ன இங்க வந்து இன்னும் செய்யற நேற்று பொழுது ஊசி மருந்து இருக்கு, இன்னும் விடலை, விட மாட்டாங்க இப்போதைக்கு டிக்கெட் வச்சு ஒரு கிழமை இன்னும் ஆகும்.
ஒரு கிழமை ஆகும்.
நான் என்ன செய்யறேன்னு தெரியாம இங்கே வந்து சமைச்சு இங்கே சாப்பாடு எடுத்து கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கிறேன். இல்லாட்டி
ம்
பக்கத்து அதைத்தான் நானும் யோசனை.
அக்கா விட்ட வந்து ஒரு மூணு நாளாக நிற்கிறேன்.
ஏன்னா மதில், அந்த மதிலை தாண்டினா ஹாஸ்பிட்டல் நைஸா இங்க வந்து நின்று போறா.
சரி. ம்
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா வந்து நிக்கணும். நீ வேற இல்லையா அன்னைக்கு?
நாளைக்கு நீ
உடுப்பு கொண்டு
ஏன் உடுப்பு கொண்டு வராம நீங்க வந்து நீங்க
இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு நான் நீங்கள் இங்கே
அவ அங்கட காணுமெண்டு வந்தவா சாஜி. என்ன சட்டியை
சாரியை கடையை காணாத எனக்கு எப்படி இருக்கு?
அப்ப எங்க எப்படி இருக்கு கைக்கு போதோ தெரியல, உடம்பு வச்சு கொண்டு வருது பிள்ளைக்கு. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா வந்த இடத்துல ரித்திக்கம் ரித்திக்கும் பாய்சனும் வந்து நல்ல நித்திர ஆக்களை வந்து இப்போ ஒழுப்ப போறோம். சரியா? இப்ப வந்து நாங்க முதல்ல வந்து சாப்பிடுவோம். இப்ப டைம் பாத்தீங்கன்னு சொன்னா மூணு நாலு மணி ஆகி கொண்டு இருக்குது. சாப்பிடவும் இல்லை, விடிய சாப்பிடாம போனது, விடிய சாப்பிடாம போனது.
சாப்பாடு இல்லை சரி, நீங்க சொல்லிக்கிறத ஒரு
ஆ உங்களுக்கெல்லாம் சொல்லணும் இதெல்லாம். நாங்க என்ன ஹோட்டலா வச்சிருக்கோம்? நீங்க வருவீங்க, நாங்க நிறைய நிறைய சமைச்சு வச்சிருப்போம்.
நீங்க பெரிய வசதியானாக்களா இருக்கீங்க, கையில அலுமாரி எல்லாம் எடுத்திருக்கிறீங்கப்பா.
சரி, நானே இன்னும் காட்டல. சரி, நீ அப்படி இருக்க திறந்து பார்க்கலாம், ஆனா பார்க்க கூடாது.
எப்படி காட்டுங்க.
அடே விளையாடுவாப்பா. அம்மா இங்க இதை கொண்டு வந்து காட்டுறதா
கண்ணூர் வைக்க கூடாது, தயவு செய்து கண்ணூர் வைக்க கூடாது.
பாருங்க. வாங்க லெஹங்கா ஐட்டங்களை பாருங்க. வெளியே பாத்தீங்களா? லெஹங்காவாம், இங்கால சாரி, இங்கால தொப்புகள், சோலுகள், சு இங்கால ஜீன்ஸுகள் பாருங்க.
நடு இது என்ன அடுக்கையில சஜி பெருசா.
சரி வாங்க, இங்கால பாருங்க. இங்கால இன்றைக்கு நான் கட்டா இங்க பாருங்க. சு நல்ல நல்ல எங்கால இது இது எப்ப எடுத்தீங்க?
இது நான் அந்த சேல்ல எடுத்தேன் சஜி, நீங்க வீடியோ பார்க்கலையா?
இல்ல எவ்வளவு என்ன
சும்மா சொல்லுங்களேன். ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போட்டவங்க.
சூப்பரா இருக்கு.
நீ போடக்கா, நீ கொண்டு போக்கா.
சரியா
வடிவா இருக்கு கம்மியாக.
வடியா இருக்கா? தனிமா
வடிவண்டோடைய தான் நான் எடுத்துறேன் பெருசா.
வடிவா தான் இருக்கு. ஆனா நான் நான் போட்டுட்டு போனா விழுந்திய விழுந்துருவேன்
விழுந்தி விழுந்துருவேன்.
விழுந்துருவேன்.
இன்னும் ரெண்டு சட்டை ரெட் கலர் வடிவா இருந்த சஜி, சைஸ் இல்லை.
நாளைக்கு இதை போட்டுக்கோங்க. ஏன்னா
எங்க
நாளைக்கு சாமந்தி விட்டா போட்டுக்கோங்க.
சாமத்தி விட உண்டு சஜி.
ஆ போறீங்களா?
ம்
வா, வடிவா இருக்கு.
எப்படி இருக்கு? உண்மையா சூப்பரா தான் இருக்கு. இது கொஞ்ச நேரம் நான் போட்டுட்டு போயிருந்தா என் முன் ரெண்டு பல்லையும் நான் காண மாட்டேன்.
சரி, வடிவா தான் இருக்கு.
அதான் உண்டு.
இங்க பாருங்க, தெரியுமா எப்படி இருக்கு?
உங்களோட மகள் வாங்கி வச்சிருக்கிறா. அதான் நான் சொல்றேன், இதே நான் வந்து போனா என்ன முன் ரெண்டு பல்லையும் காண கிடைக்காது.
ஆனா நோகம் எனக்கு அந்த கால் முன்னுக்கு
அப்படி அப்படி இது எவ்வளத்துக்கு இப்படி உயரமா போடுறோமோ அவ்வளத்துக்கு கால் நோகும் தெரியுமா?
ம்
இப்போ அலுமாரியா பார்த்து சாரி ரெண்டு ஒரு
அதான் பார்த்தேன் நான். ஓகே பாப்போம். இஞ்சால அப்படியே சேட்டில் போட்டுக்கொண்டே பாப்போம். இஞ்சால சூ இங்கே மரியாதையா எந்த உடுப்பு தான் எடுத்து வந்துருங்க இஞ்சால.
எடுங்க உங்களோட உடுப்பு.
சரியா? எந்த உடுப்பு
பார்க்குறா கொஞ்சம் பாருங்க, பார்த்துட்டு சொல்லட்டுமா? அந்த உடுப்பு அது மேலே இருக்கிற துணி சஜி தைக்க கொடுக்கணும்.
போலாமா?
ம்
ஓகே. இதுல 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 என்ன எந்த எந்த காணையில இந்த வெள்ளை சட்டையெல்லாம் இங்க கிடந்தது காணு.
என்ன உண்டு இருக்கணும் சொல்லு. ஒரே ஒரு சட்டை உண்டு இருக்கு அந்த கீழே அடியில் கண்டுபிடிவாங்க.
எங்க
ஒரே ஒரு சட்டை இல்லை, அது இல்லையா?
அந்த இருக்கு.
அது ஒரே ஒரு சட்டை.
இங்க
ஆ, அது மட்டும்,
சரியா பாருங்க மக்களே, எந்த எந்த சட்டை இதுக்குள்ள இருக்குது எப்படிங்க?
இது மட்டும். அது சஜி ஆக்கள் ஞாபகத்துக்கு ஒன்று ஒன்றா வச்சிருக்க சஜி, அது நீ எடுக்கக்கூடாது சஜி.
வர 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 வர
என்ன சார்
ம்
வர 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 வர
வேற வேற ஒன்றும் இல்லை. வாங்க ஒழும்புங்க.
அப்படியே மடிங்க.
ஆ அப்படியே வையம்மா, காணுமா நீட்டா.
எடுத்து அலுமாரி விடுங்க.
இங்க பாரு, உடுப்போட தாங்க மரியாதை. அங்க என்ன ஒரு உடுப்பு விடாம கொண்டு ஒரு உடுப்பு விடாம கொண்டு வரீங்க.
ஒரு உடுப்பு தான் கிடக்கு அதுல சஜி.
உடுப்போட தாங்க.
எல்லாரும் ஞாபகத்துக்கும் ஒன்று ஒன்று வச்சிருக்கேன் சஜி.
இப்படியே இப்படியே ஒரு ஒரு வீடா போனா இந்த சட்டை எல்லாம் எங்க போறது?
எங்க ஒரு நான் மட்டும் தான் உண்ட சட்டை எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
சரியா?
ம் சரி,
ஓகே கரெக்ட். இந்த தங்கச்சி கரெக்டம்மா.
நானு சரி என்ன செய்யறது அக்கா?
இது எங்க போய் சொல்றது?
கலட்டி வேலை நீ யாரு திருவியா?
அறுத்துருவாள் மாதிரி இருக்கு எனக்குண்டா.
கலட்டு வள கலட்ட தெரியும்.
கலட்டுறாள் என்ன
என்ன சொல்லிக்கா நீ நினைச்ச? சரிங்க, இப்படியெல்லாம் தங்கச்சி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கோன்னு பாருங்க. எனக்கு சாண்டில் கலட்டி விடுறாள். இப்ப நாளை வீட்டை தான் பாரு, இன்றைக்கு வந்திருக்கலாம்.
உடுப்பு கொண்டு இல்லை, அதெல்லாம் உடுப்பு எடுக்க போறா.
அதான் எங்கட உடுப்பு மழை இல்லையா? சரி, இதுக்குள்ள நான் பார்க்கல. கிளிப்பு கொஞ்சம் கொண்டு போவோம், குறானிக்க கூடா.
இது உங்களுடைய இருந்தா கொண்டு போகணும் சஜி.
இல்ல எனக்கு எந்த நாங்க நான்
இங்கே இங்கே இது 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 நில்லு நில்லு இருக்க காலை காட்டு காலை காட்டு. சாண்டில் எப்படி வச்சிருந்தா எப்படி வச்சிருந்தா எப்படி வச்சிருந்தேன்?
சரி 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 வச்சுட்டேன்.
ஆ ரைட். எடுத்த எடுத்த பொருள் வைக்கணும்
வசதியா நாளாயிட்டாளா பட்ட. சரி, அப்ப நான் கிளிப்பு கொஞ்சம் கொண்டு போறேன்.
சரி. உங்களுக்கு பிறகுதான் நான் இப்ப வசதி ஆயிருக்கேன்.
அப்ப ஆமா வந்தால் மழை எந்த இதுல பார்த்தால் சரியா?
சரி,
சரி,
நானும் டாடியை போட்டு
ஐயோ இந்தா
இங்கே அப்படியெல்லாம் ஆட்டையெல்லாம் போடக்கூடாது. உங்கள நான் எல்லாத்தையும் கொண்டு வந்து எடுப்பேன், ஆனால் எந்த தொடக்கூடாது நீங்க எல்லாம்.
எப்படி எப்படி சொல்லிட்டேன் வேணாம் இப்படிப்பட்ட குளிப்பு.
உண்ட கிளிப்பு நீ இந்தாங்கோ வச்சுட்டேன். ஓகே, வேற
ஓகே, இந்த இப்படி இதே மாதிரி கிளிப்பு வச்சிருக்கேன் சரி. பிறகு உண்டு உடைஞ்சா அப்புறம் இங்கே வந்து கேட்கக்கூடாது.
கியூடெக்ஸ் வச்சிருக்கிறா, தெரியுதா? இல்ல சரி, வேற இதுக்கு உடுப்பு, அது ரெண்டுக்கும் உடுப்பு.
ஓகே. ஆ ஆ
அப்ப இதுக்கு நாங்க போல கிடக்கு.
சாரி சாரி
நகை தான் சரி. லொக் பண்ணிட்டேன்.
ஒன்றும் இல்ல நகை எங்கால
நீ அங்கால பார்க்கலையா? அத்தாண்டையும் ரித்திக்கிண்டையும்
பாப்போம்.
இந்த சாரி பார்த்தாச்சா?
ஓ பார்த்துட்டாங்க.
ஓகே, இப்ப அங்க பார்த்தா இங்கால வந்து பாருங்க. இங்க பாருங்க, செருப்புகள் சாண்டில்கள் அவட்ட இல்லாத கலரே இல்லை.
எஸ்.
ம்
ஆனால் நீங்கள் இதில் ஒன்று கவனிக்க வேண்டிய விஷயம் சரி, நான் இல்லை நான் எத்தனை வருஷத்துக்கு முன்னே எடுத்ததும் இருக்குது.
ஒரு கலர்
சில பேர் நினைப்பின உங்களை சாண்டில் கிடக்கு அப்படின்னு. சரியா சரி. இது இதெல்லாம் எப்போ சொல்லுவா இந்த சாண்டில் கல்யாணம் விட்டு எடுத்தது.
இது உண்ட கல்யாணம் எடுத்தது.
சரி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு சாண்டில் ஒன்று காட்டுறேன் சரியா. இங்கே இந்த சாண்டில் எப்போ எடுத்த சொல்லுவா?
இது கல்யாணத்துக்கு முதல் எடுத்தது.
முதல் எடுத்தது கல்யாணத்துக்கு முதல். நான் கல்யாணம் செய்தே மூன்று வருஷம் ஆச்சு.
அதெல்லாம் சரி, அதெல்லாம் சரி. இது என்னது?
இதா இது எந்த ஹஸ்பண்ட், இது வேட்டிக்கு பிரசாந்துக்கு வேண்டினது.
இது என்ன கரப்பாம்பூச்சி மாதிரி கிடக்கு? இது என்ன கரப்பாம்பூச்சி மாதிரி கிடக்கு?
இதுல இதுல விலை தெரியுமா உனக்கு எவ்வளவு சொல்லு?
எவ்வளவு
சும்மா சொல்லுவாங்க, அப்படிதான் வரும்.
மூவாண்டா கரப்பாம்பூச்சி மாதிரி கிடக்குது. ஓகே, இந்த ரித்திக்கிட சூசு
ரித்திக் நேம் அவன் சின்ன வயசுல இருந்ததெல்லாம் இருக்கு. இந்த இது வந்து ஒரு வயசு பர்த்டேக்கு எடுத்தது. அப்படி வருஷ கணக்குல இருக்கும்.
அப்படி ஒன்று ஒன்றா வச்சிருக்கிறீங்க. சேல் போகலாம், செகண்ட் சேல்.
அப்படி போடக்கூடாதுன்னு தான் நான் வச்சிருக்கேன்.
சரி, ஓகே. ம் இதுக்குள்ளே இதுகள் செண்டுகள் எண்ணெய்கள் எல்லாம் வச்சிருக்காங்க. இஞ்சால இஞ்சால அவர் மனுஷன் இஞ்சா சூ நீட்டா அடுக்கி வச்சிருக்கிறீரா?
வச்சு என்னது நீ சொல்லு
ஆறு
வச்சிருக்கு வச்சிருக்கிறீங்க வச்சிருக்கிறீங்க.
திருப்பி. வச்சிருக்கிறேன். இது பிரசாந்த் ஷர்ட்.
ஷர்ட்டுகள் இவ்வளவு அவற்றையும் இல்லாத கலர்கள் இல்லை ஷர்ட்டுகள். இஞ்சால ஆனா பரவாயில்ல, எல்லா கூடுதலான ஆட்கள் சொல்லுவாங்க ஒரு அலுமாரியில இதுல மட்டும்தான் மனுஷன் உடுப்பு இருக்கும்.
நான் பாத்தியா பாரபட்சம் இல்லாம எவ்வளவு வேண்டி வச்சிருக்கேன்.
சரி பரவாயில்ல, கூடுதலா இந்த அலுமாரிக்குள்ள வந்து மனுஷன் மேல உடுப்பு இருக்கவே இருக்காது, ஒரு சைட்ல கொஞ்சம் தான் கிடக்கும். பரவாயில்ல, இவருக்கு ஒரு அலுமாரியே இருக்குன்னைக்கு உண்மையை பாராட்டத்தக்க விஷயமா இருக்கு. சரியா?
ஓகே.
ஓகே. ம் இங்கால எங்களுடைய இத்திக் செல்லத்தின் அது நல்லா நீட்டா அடுக்கி வச்சிருக்கிறா. இங்க இங்கால பெல்ட்டுகள். அட வீட்டப்புல வேலை கொஞ்சம் செய்து போறடா கையில. சரி பாத்தீங்களா, இதுல இது இவ்வளவு ரித்திக்கிற ஷோர்ட்ஸ், இவ்வளவு ஜீன்ஸ், இதுவும் ஜீன்ஸ், இது ஏதோ இதுவும் ஜீன்ஸ் தான் போல எனக்கு.
ம் ஜீன்ஸ், அதுவும் ஜீன்ஸ். இது ஷோர்ட்ஸ், இது வள ஷோர்ட்ஸ், இது ஆம்கட், இது ஷர்ட், இது டி ஷர்ட், இது கோட் உடுப்பு.
ஷோர்ட்ஸ்கள், ஷர்ட்டுகள். ம்
அவ்வளோதான்.
ம் சரி வா, என்ன செய்யலாம்னா அடுத்த பிள்ளைக்கும் இப்பயே சேர்த்து சேர்த்து வைக்கிறேன்.
இல்ல இல்ல சஜி, எங்க செய்து இதான்.
அப்ப அடுத்த பிள்ளைக்கு என்ன ஒரு அலுமாரி எடுப்பீங்களா?
அப்ப நீங்க யார நீங்க வசதியான
ஏ அடுத்த பிள்ளைக்கு அடுத்த ஆளு மாதிரி அவங்க அப்பாவோட அகல சைட் சும்மா தானே இருக்கு சஜி.
இப்ப என்ன செய்ய போறோம் நாங்கள்? இப்ப என்ன செய்ய போறோம்? ரெண்டு ரெண்டு பேரையும் முழுப்ப போறோம்.
ஒழுப்ப போறீங்களா?
ஐயோ வந்தவா புள்ள இங்க அவன் எழுப்பணும் பத்தியா?
சரியா? இந்தால இவரை பாருங்க, இவருக்கும் இவருக்கும் ஒரே வயசு.
ஒரே வயசா
ஓ
ஒரே வயசுதான்.
சஜி? ஒரே வயசா?
ஆமா, ஒரே ஆள்.
ஆறு மாசம் தான் வித்தியாசம்.
ஒரே ஆண்டோ?
ஒரே ஆண்டு தானே?
என்ன ரெண்டாயிரத்தி எப்ப பிறந்தவன்?
ஓ
அடிச்சு போடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
ஓ ஒரே
அஞ்சாம் மாதம்.
அஞ்சாம் மாசம், இவன் பதினோராம் மாசம்.
வயசு.
ஆ
ஓ ஒரே வயசு.
என்ன நீ சாலியக்கா, நீ தான் இந்த
ஆனா
ரெண்டாயிரத்தி
ஊர்ல இருக்கிற.
இவன் கதைய கதையை கட்டிங்கன்னா அப்படி தெளிவா அப்படி கதைப்பான். நல்ல இதா கதைப்பான். அர ஏ எவ்வளோ போனாமா ஹலோ அண்ணா
அது பாருங்க, கிடக்குது.
வேணாம், அவன் இப்போ கொஞ்சம் எல்லாம் ஒழுப்புங்களா.
ரித்திகண்டாலும் சமாளிக்கலாம்.
சித்தி கிட்டி பாப்போம்மா.
ஆமா, அஞ்சே சித்திட்ட போவோம் வாங்க, கூட்டிட்டு வர போவோம்னு சொல்லி இப்படிதான் பாட்டா போட்டுட்டு போவோம்.
அம்மாடி தங்க பழம்
சித்திர தங்க பழமாங்க, சித்திர தங்க பழம் எங்கடாய்? அப்படியே சித்திர தங்க பாபாங்க.
நித்திரை இந்தா கட்டி பிடிச்சி நித்திரை. உன்னைய நிறைய பேர் பேச போறாங்க சரி, ஒழுப்புறீங்கன்னு.
சித்தி குட்டியா ரெண்டு கொழுப்புறேன்.
தங்கபலம்
எங்கட தங்க பழம், சித்திர தங்க பழம்.
சாப்பாடு கொடுத்துட்டு ஓடி இடியப்பம் வாங்கி இடியப்பம் பண்ணி சாப்பாடு கொடுத்துட்டு ஓடி வாங்க சித்தப்பா.
ஆ
ஓகே, கறி இருந்தா கொடுங்க, கொண்டு போங்க.
அஞ்சு மணி வருஷத்துக்கு போகணும். அப்போ இப்போ போயிட்டு அப்பன்னு பார்த்து கொடுத்துட்டு வாங்க.
எங்கட தங்க பழம், எங்கட தங்க பழம்,
தாதுடா.
சித்திர தங்க பழமுங்க. சித்தி அச்சு குட்டியா
ஆனா இந்த புள்ள சிரிச்சு கொண்டே ஒழுப்புவான் தெரியுமா?
அம்மி அச்சு குட்டியில அம்மி குட்டி அம்மியாக்கா அம்மி.
அம்மி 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 ரித்திக் ஒளி ஒளி.
சா சா ஒம்பிட்டாண்டா ஒம்பிட்டாண்டா, அம்மாட தெல்லக்கிட்ட ஒம்பிட்டாண்டா.
சரி சரி வாங்க போவோம் நாங்க.
நாங்க போயிட்டு வரேன்.
ஆ
சாலிகா பாய், சாலிகா பாய், போயிட்டு வரேன்.
ஆ
பாய். சரி சஜி, சஜி போயிட்டு வாரீங்களா?
சாலிகா போயிட்டு வரேன், பாய். நம்ம போறேன். ரித்திக் கொழும்புறேன் இல்ல
ஆ வாமா போமா.
என்ன வெள்ளமுங்க.
எங்கட இது என்ன சாலைக்கு போயிட்டு வரேன். பாய் ரித்திக், பாய் ரித்திக், பாய்.
மூக்கடைக்குது.
ஐயோ மூக்கடைக்குதா பிள்ளைக்கு? எங்கட பிள்ளைக்கு மூக்கடைக்குதா சாமி?
சரி சரி, அப்ப மல்லாய் வலிக்கிட போறான் ரித்தி குட்டி.
ஓ ரித்திக் போ போறான், ரித்திக் போ போறான்.
அவர் நித்திரதான்.
பாத்தீங்களா? போயிட்டு வரட்டா அப்ப ரித்திக்? ரித்திக் நான் போயிட்டு வரேன் போங்க. நீங்க நித்தா தானே கொள்றீங்க, நான் போயிட்டு வரேன்.
வாங்க நீங்க நீங்க அம்மாட்ட வாங்கடி. அடி சிரிக்க பாத்தியா?
ஐயோ அப்பா உங்களோட பாபா குட்டியா பாருங்க, சித்தியோட பாபா மூக்கடைக்குதா? அம்மா அம்மா வலிக்கிறங்க மெல்லாவி. அம்மிட்ட போவோம், அம்மிட்ட போமா, அம்மிட்ட போமா. ஆ சரி பாடுங்க. ஆ சரி சரி. பாத்தீங்களா?
அச்சா பிள்ளை அவன் அப்படியே சிரிப்பா சிரிக்க போறான். சரி பாரு, இப்ப சரிச்சு பாரு, சிரிக்க போட.
சசி இப்ப ஆறு ஏற்றிட்டு வந்தது? ஆ சசி, இப்ப பஸ்ஸால இறங்கி யார் ஏற்றிட்டு வந்தது?
ஆ என்னுடைய அத்தான்.
அத்தான் ஏதோ சொல்லி கொண்டு மச்சால் வார அக்கா சொல்ல எனக்கு அப்படி ஒரு மச்சால் இல்லையேன்னு சொன்ன மாதிரி.
ஆனா ஏத்திட்டு வந்தவன்.
அப்படி ஒரு மச்சால் எனக்கு இல்லையே, யார் மச்சால் கேட்ட மாதிரி இருந்து.
போமா மல்லாவி, அம்மிட்ட போமா, அம்மிட்ட.
ம்
ஆ படுங்க, நீங்க உள்ள படுங்க. உள்ளுக்கு நல்ல நித்திர வருது. என்னையா என்ன வேணும்?
போ போ
எங்க
மல்லாய் போறோமா?
அம்மிட்ட போ போ. சரி நீ சொல்லு.
சரி.
சரி
மல்லாய் போமா, அம்மிட்ட போமா.
ம்
சரி வாங்க,
ஆ
அங்க போறோம்.
சப்பாத்து தாங்க,
இவ்வளவு நேரம் ரோட்ல தான் நின்னவ நம்மமாவோட.
அப்போ
போ போறோம் போ போறேன்டே.
சப்பாத்து தாங்க, சப்பாத்து தாங்க போங்க, சப்பாத்து.
ம்
அதே எழுக்க மறந்து.
ஓகே சரி, வந்து நாங்க சாப்பிடுவோம் முதல்ல.
சரி.
அடுத்தது சாப்பாடு. என்ன ரித்தி சாப்பிடுவோமா?
என்ன சச்சி சா சாப்பாடு இருக்கு
கையை கழுவிட்டு ரொம்ப
இல்லை நினைக்கிறேன். என்னம்மா சொல்லிட்டு வராங்களுக்கு என்னடி சாப்பாடு கொடுக்குறது?
விளக்கு வாங்க மடியில சித்திர மடி. ஆ எது இது? என் செல்ல குட்டி.
அடிச்சு விட்ருவானே.
ஆறு என்ன செல்லமங்க, இந்த செல்லம் எங்க?
பாவம் என்ன அண்ணன் நித்திர கொண்டு
எங்கட செல்லம்
இங்க பாரு, அம்மாவுக்கு ரத்தம் வந்து கையில.
ரத்தமா? ஐயோ இது என்ன கையெல்லாம்?
நிற சுத்து.
ஆ ஓ சரி சரி சரி. சித்திர செல்லம் அங்க, சித்திர செல்லம், சித்திர செல்லம் எங்க இருக்கு? எங்க இருக்கு?
வந்தா
சித்திர செல்லம் இதுக்கு மட்டும்தான் இருக்கு. பைசன் பைசன் என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? நித்த கொண்டீங்களா? ஆ வாரீங்களா?
வேப்பிலை போட்டுட்டியா சரி?
அச்சூட்ட அச்சூட்ட வாரீங்களா?
நாளை வேப்பிலை சொன்னாங்க போட்டு
வாரீங்களா? உடுப்பு போடுங்க, போ போ. ஆ உங்களோட தெல்ல முட்டியோய், சித்திர பாபா குட்டியோய்,
சரி
எங்கட சித்திர செல்லம் எங்க?
ஆமா,
சித்திர செல்லம் எனக்கு நாரல் நாரல் வேலை பார்க்கறதுக்குள்ளே சாப்பிட்டு இதுக்குள்ள வந்து துப்பிட்டு போறான். ஏதாவது சாப்பிட்டா கையில துப்பி கொண்டு வந்து துப்பி என்ன கையிலே தருவான்.
கையை கழுவிட்டு
கையை கழுவிட்டு விடுங்க. ஆமா
எதுல எதுல
பப்பில் இல்ல இல்ல வெளியில கழுவ கூடாது, வெளியில கூட அவங்க சிங்கில போய் கழுவுங்க.
சித்திர செல்லமங்க எங்க இருக்கு சித்திர செல்லம்?
அவன் கணக்கெடுக்க போறான், நீ அவனை தூக்கிட்டே பாரு.
இது பெரியம்மான செல்லமங்க.
வாஷ்ரூம்ல போய் கழிக்கிறாங்க ஐயா.
என்னையா டிப்பி டிப்பி வேணுமா அவளுக்கு? பெரியம்மான செல்லமங்க இருக்கு, இங்க இருக்கு.
ம் ம்
வடியான பொடியண்டா கருப்பண்டா.
ம்.
உங்களால காலையில போயிட்டு சாப்பிடுவோமா? நாங்க சோச்சி சாப்பிடுவோமா? பாத்தியா சித்தியோட செல்லத்தை இங்க பாருங்க, என்ன வாங்கிட்டு வந்திருக்கா? ஆமா, என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க? டிப்பி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இப்ப இப்ப அவரை நீ மல்லாய் கூட்டிட்டு போனீங்கன்னா சரி.
டிப்பி நல்லா போமா?
ஓ
அம்மிட்ட போமா? அம்மிட்ட நாங்க சொப்பா.
வேணாம், அது வேணாம்,
இது வேணாம். அப்ப இது
இது வேணாம், ஒன்று வேணாம்.
இது இது ஒண்ணு வேணாமா?
மல்லாய் கூட்டிட்டு போறீங்க,
என்ன வேணும்? எது மயிலோவா? ஆ உடைச்சிட்டாங்க.
உதச்சிட்டாங்க,
எது வேணும் பிள்ளைக்கு? போடுங்க சித்தி செல்லம். இது இதா இதா அவாயில சித்திக்கு. சரி ஓகே, நாங்க சாப்பிடுவோம். நாங்க சாப்பாடு.
அதை சொல்லு.
இந்த வீடியோவை பார்த்துட்டு ரித்திக் சி அஸ்மி தான் இப்ப என்ன செய்ய போறான்னு சொன்னா கவலைப்பட போறான். ரித்திக் எல்லாம் போயிட்டு வந்திருக்கிறீங்க.
என்னைய விட்டுட்டு போயிட்டீங்கண்டு.
ஓ வேணாம்மா, அம்மிட்ட போமா, அம்மிட்ட போமா. அம்மாட்ட சொல்லுங்க சப்பாத்தி தெரிய சொல்லி போறேன். கேளுங்க சப்பாத்தை கேளுங்க, போவோம். வாரீங்களா சித்தியோட பஸ்ல போவோம்.
தன்பாக ஒரு குனியா
ஓகே அதான் நான் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சாப்பாடு இருக்கு, சாப்பிட போறோம்.
அது காய்
என்ன சாப்பாடு? சோறு, இறைச்சி கறி, பால் கறி, கேரட் பால் கறி.
இதுதான் சேர்த்து.
நான் தான் சமைச்சேன். சரி அங்கனக்கு
நீங்க சமைச்சீங்க? பாப்போம்.
சரி, நீங்க சாப்பிடுங்க. வந்த வேலை அதுதானே, அதுக்கு தானே இதுல வந்துக்கிறாங்க நீங்க இடையில.
ம்
ஆ
பின்ன உண்மையை பார்க்க போறாங்க. நான் இந்த எந்த புள்ளைய பார்த்துட்டு சாப்பிட்டு போகணும். என்னையா உங்க பிள்ளைய பார்த்துட்டு என்னையா
ம் ஊ அவரை ஊவா
நீ முத முதல் தான் உன்னைய பார்க்க வராது, அத்தானை பார்க்க வராது. இப்ப எல்லாம் நீ உங்களை கணக்கு எடுக்கிறீங்க. நாங்க ரித்திகை தான் பார்க்க வரோம்.
ரித்திக்.
என்ன சார்? இப்ப எல்லாம் உங்களை பார்க்க வரேன்.
ம் அதுதானா
அதான் என்ன சார்? இப்ப எல்லாம் நாங்க யாரை பார்க்க வந்தாங்க?
ரித்திக்.
ரித்திக். என்னையா? ம்
அக்காட மறுவார்த்தைக்கு நாங்க சமைச்சோம்.
சாப்பிட்டோம்னா எங்களை பிள்ளை என்ன செய்வது பாருங்களேன். என்ன செய்றீங்க? என்ன கேறீங்க? என்ன கேறீங்க? டிப்பி டிப்பி சாப்பிடு, டிப்பி டிப்பி சித்திக்கு.
இந்தாங்க மயில வேணாம்.
அம்மம்மாவுக்கு தலையில தானே சங்கம் மணி இன்னும் தர மாட்டேங்கிறாயா?
நோ சொல்லுங்க. நோ
ஆ ஆட்ட செல்லம்.
அச்சா இல்ல அச்சிட்ட போமா, அம்மிட்ட போமா, ஒழுங்குங்க பாட்டா போடுங்க போ. ஒழுங்க சாப்பிட்டா வர போறீங்க, இப்படி இப்படி சாப்பிட்டா வர போறீங்க. ம் ஓகே. பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு போயிட்டு வந்தது உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ கடை இப்போ விடிய சாப்பிடல, அப்படியே வந்து இப்போ சாப்பிட்டு இப்போ உண்ட மயக்கமாக இருக்குது.
ஏன் சரி எட்டு மணிக்கு தானே வலிக்கிட்டு போனேன்.
அப்படியே எட்டு மணிக்கு ஒலிக்கிட்டு போனால்
அஞ்சு மணிக்கு எழும்பி என்னை அப்படித்தானே செய்யணும். நீ பிள்ளைய பழி எழும்பி
அஞ்சு மணிக்கு ஒலிம்பி சொல்ல ஈஸியா இருக்கும், செஞ்சு பாருங்க தெரியும்.
அவ செய்தவனாடி சரி மூணு பிள்ளை வச்சு நீ என்ன கலைக்கிற?
ஆ அஞ்சு மணிக்குல அந்த காலம் மூன்று மணிக்கு எழும்பி.
அது அந்த காலம், இது இந்த காலம். அஞ்சு மணிக்கு ஒழும்பவே இல்லாது. இந்த விடிய ஒரு ஆறு மணிக்கு ஒழும்புறதே ஒரு பெரிய கஷ்டமான வேலை மாதிரி கிடக்கு எனக்கு.
ஆ
ஐயோ களைச்சு போனணுமே. என்ன அலுப்பு தானே, பஸ்ஸில் போறது வாரது அலுப்பு தானே இல்லையா?
ம் கிழமையில ரெண்டு நாள் போய் வாரதுக்கு இவ்வளோ கஷ்டம் பண்ணா அப்போ நாங்கள் என்னம்மா செய்கிறது?
ம் அது தூரம் இல்லாம கிட்டேனா பிரச்சனை இல்லை.
இதாக
நான் வேலை செய்யாதால எனக்கு என்ன எனக்கு என்ன வேலை தெரியாதுன்னு சொல்றீங்களா நீங்க?
தாங்க.
எல்லாம் தெரியும், எல்லாம் செய்வேன். ஆனா கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு அலுப்பு மாதிரி கிடக்கு தூரா போயிட்டு வாரது. வடிவா போய் இப்போ கிளாஸுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து வடிவா நல்ல ஒரு ஃபுல் கட்டொன்று கட்டிட்டு இருக்கிறேன். இப்போ உண்ட களைப்பா இருக்கு. இவ்வளோ நேரம் என்ன என்ன மயக்கம், சாப்பிடாத மயக்கம், இப்போ உண்ட மயக்கம், உண்ணாத மயக்கம், உண்ட மயக்கமா இருக்குது.
பசி கிடக்கு பசி.
அப்படியே ஒரு நல்ல நித்திரை போட்டா நல்லா இருக்கும். ஆனா அதுக்கு பாங்களுக்கு காலம் வசதி இருக்காது. என்னய்யா என்னய்யா? ஓகே, எங்க இருத்தி எங்க போக போறேன் சொல்லிட்டு வாங்க. அச்சு எங்க பாய் சொல்லிட்டு வாங்க. வாங்க பைசன் வாங்க, வாரீங்களா?
அண்ணா இப்போ அப்புறம் கேட்டேன்
ஆ போயிட்டு வரேன் மாமா, வாங்க போயிட்டு வர சொல்லுங்க.
போலியா இந்த போகிறேன்.
சரி
ஓய் வரேங்க, போயிட்டு வரேன். பாய் பாய் பாய்
பாய் பாய் பாய் பாய்.
மந்தில
எப்படி அவட்ட புழுக பாத்தீங்களோ?
பாய், போயிட்டு வரேன்.
இந்த
சரியா ரித்திக், நான் நாங்களும் போயிட்டு வரேன். என்னோட நீ கைக்க வேணாம், என்னோட நீ கைக்க வேணாம்.
பரவாயில்ல சொல்லுங்க, பரவாயில்ல, நீங்க போங்க சொல்லுங்க.
போடுறியா?
அப்பா நிக்கிறேன் சொல்லுங்க. அப்பா நிக்கிறேன் சொல்லுங்க.
அழுகுறாங்க.
அப்பா நிக்கிறார், நீங்க நில்லுங்க சொல்லுங்க. சொல்லுங்க. அம்மா அழுகாவா அழுகாவா?
அம்மா என்னை விட்டுட்டு போறா ரித்திக்.
நீங்களும் வாங்கன்னு சொல்லுங்க, நீங்களும் வாங்கன்னு கூப்பிடுங்க.
கூட்டிட்டு வாங்க அம்மாவை, அம்மாவை கூட்டிட்டு வாங்க.
அங்க போவோம் நாங்க. அம்மா அழுங்கன்னு சொல்லுங்க. அம்மா நீங்க அழுங்க பரவாயில்ல சொல்லுங்க.
அம்மாஜி
அம்மா அழுகுறா.
என்னைய விட்டுட்டு போறா ரித்திக்.
வாங்க. எங்க போவாம்? அம்மாட்ட போமா வெளியில போமா? அம்மா பாய் சொல்லிட்டு வாங்க. அழாம இருங்க, கவனமா சொல்லுங்க. கவனமா இருங்க, போயிட்டு வாங்க சொல்லுங்க.
என்ன சாரி நீங்கள் அஸ்மியா உண்ட பக்கம் தானே வருது, அதே மாதிரி அதுவும் சைத்தின்ற பக்கம் போகுது. என்ன செய்யறது என்ன? ஆ நீங்கள் நீங்கள் ஏ ஒரு பிள்ளையும் தாயோடு
புள்ளையும் தாயோட சேர்ந்து
கவலைப்படாம கவனமா இருங்க சொல்லுங்க.
ஆ சார்
அஸ்மி என்னோட சேரும்,
ஆ அங்கே அங்கே வாங்க, கவலைப்படாமல் இருக்கட்டும் அம்மா.
என்னோட இவர் கதைக்க கூடாது.
இடம் அம்மாட்ட சொல்லுங்க, கவனமா அப்பாவோட அடிபடாம இருங்கண்டு.
பாய்.
அது பரவாயில்லைங்க.
போயிட்டு வாரம், கவனமா இருங்க, அடிபட்டு கொண்டிருக்க கூடா
போயிட்டு வாங்க. அடிப்பட்டு கொண்டு
இருக்க கூடா. நான் போயிட்டு வாரேன், பரவாயில்லைன்னு சொல்லுங்க.
நான் உங்களோட கோவம்.
பாய்.
ஓகே.
ஓகே, இப்ப சரியான கவலையா இருக்க போதே கூட்டிட்டு போட்டோமே.
ம்
ஆ பாய் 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 பாய்
நாளை சாமத்தோட அவனுக்கு உஷாரா தனியே
அதுதான்.
பாய் பாய்.
அவனை இல்லையா தான் வந்தது.
ஆ
வர சொல்லுங்க அம்மா.
அம்மாம்மா வர சொல்லுங்க.
சரி, நீங்கள் இன்னும் வார வருஷம் எல்லாம் நீங்கள் விட்டுட்டு இருக்கலாம் அம்மா. நாங்கள் கொண்டு போகிறோம்,
ஓ நான் விட்டுட்டு தான் போக போறேன். இப்படி இருந்தா நான் விட்டுட்டு வேலைக்கும் போகலாம் தானம்மா.
அங்க போக போறேன். நான் பாத்தீங்கன்னா சித்தியாக்கள் எல்லாருமே வலிக்கணும். நாங்க போயிட்டு வரோம்.
ஓ வந்தாங்க, ஒண்டா வந்தாங்க எல்லாரும் ஒண்டா போறாங்க, என்னைய தனியா விட்டுட்டு.
கொண்டா போகிறாங்க.
ஏன்னா இருந்தவனும் போறான் ரித்திக்கும்.
நீங்க தனி இருங்க சொல்லுங்க,
என்ன சொல்றது, நீங்க கதைக்காதீங்க என்னோட, நான் உங்களோட கோவம்.
நீங்க தனியா இருங்க.
பரவாயில்ல. நீங்க கோவம் சொல்லுங்க. நாங்களும்
நாங்க
ஓ
அப்பாவோட சந்தோஷமா இருங்க தனியா.
இப்ப ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்க போகுது ரித்திக். இப்ப நீங்க போக மாட்டீங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. அம்மா தான் உங்களோட இருக்கணும், கொஞ்சம் பாத்துக்காதீங்க என்ன.
இல்லை
இல்லை இல்லை.
இதுக்கு என்னடா ஆளு
பாய் பாய் சொல்லுங்க.
என்ன மது
சரி ஓகே. இனி ரித்திக் அழுகிறத நாங்க காட்ட விரும்பல, எனக்கு கவலையா இருக்கு.
ஓகே இஞ்சி பாருங்க, அவரை விட நீங்க இப்ப அழுவீங்க. ஏய்
தெரியாம தான் சொல்லி ஒரு ஆள் ஒரு ஆள் போகணும், தெரிஞ்சு போகவே விடாது.
சரி, நல்ல உடுப்பு போட்டு வாங்க, நல்ல உடுப்பு.
உடுப்பு சரியில்லை.
உடுப்பு பைசன் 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 முதல்ல எப்படி கதைக்கும்?
வீடியோ இங்கே திரும்பி பேச
பைசன் இப்ப கதைக்குதே இல்லை எங்களோட. ஓ
ஏன் செய்யலே மனுஷனுக்கு என்ன நடந்த?
ஆ இஞ்சால சைட்டா வாங்க. ஆ பைசன் கதைக்கிறானே இல்லை, என்ன நடந்து கேளுங்க.
ஏன் அங்க வா, பெரியம்மா என்ன
கேளுங்க, அஸ்மியை கேளுங்க எனக்கு.
ஏ நீ வேணுமென்று கள்ளன் கள்ளன்.
யார் சுற்றி கழுகுறானா?
ஓ பாமே, என்ன செய்வோம்?
என்ன செய்வோம் பா, என்ன செய்வோம்?
கூட்டிட்டு வாமா? ஆ நீங்க கூட்டிட்டு வருவீங்களா கையை பிடிச்சி? ஆ ஐயோ கவலையாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உண்மையாக சரியான கவலையாக இருக்குது. ரித்திக் குளறி அப்படி பெருசாக அழுகுது அழுதோ நிற்க கொண்டு விட்டுட்டு வந்தோடனே பாருங்க. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இவையில் வந்து இஞ்சால நாங்கள் வந்து இஞ்சால போயிடுவோம்.
உங்களோட வந்தால் மாயிடுவோம்.
ஓ
நீங்கள் ஆஸ்பத்திரியில் அந்த பக்கம் நிற்கிறீங்க, நான் இந்த பக்கம் நிற்கிறேன்.
ஆ சரி ஓகே.
ஹாஸ்பிட்டல் போர்டிங் பஸ்ஸில்.
ம் நான் போய் கொண்டிருக்கோம். இவ நாளைக்கு வருவாங்க என்னோட கிளாஸுக்கு போயிட்டு வரைக்கும் இதில் வந்து வாவை நான் ஏற்றி கொண்டு போவேன். உங்களை செல்லியக்கா எல்லாரும் போய் கொண்டிருக்கோம். ஓகே பாய் ஹாட்டி சார், எல்லாரும் சேர்ந்து பாய் ஹாட்டுங்க.
Bye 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 bye.
பாய். Okay பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கிளாஸுக்கு போயிட்டு அப்படியே வந்து ரித்திக்கிட்ட போயிட்டு அவன் நான் ஏன் போனான்னு தெரியுமா? இவ கூட்டிட்டு வரதுக்கு உங்களோட அம்மாவை. எப்படியா எப்படி ஐடியா இந்த ஆ போனது வந்து நைஸா அப்படியே கிளாஸுக்கு போயிட்டு அப்படியே ரித்திக்கிட்ட போய் ரித்திக்கை பார்த்துட்டு அப்படியே நைஸா அம்மா கூட்டிட்டு வந்துட்டேன். நல்லவா கூடாதா?
கூடாது.
ஏ ஏ உங்களுக்காக தான் அம்மா கூட்டிட்டு வந்தேன் நான்.
சரி, நான் படி நான் படிக்கிறேன் படிக்கிறேன் விடுங்க கூடாது.
சரியா? அதுக்காக தான் நான் போனேன். சரியா?
கூடாது. மாவை வந்துருப்பதான் தானா
ஓ
அவ வந்திருக்க மாட்டா, அதான் நைஸா போய் அதை இழுத்துட்டு வந்துட்டேன். சரியா?
வருவா அவ.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ரித்திக்கிட்ட ஒருமே நிறைய நாள் கூட போனது ஆள் சரியான கவலை வரைக்கும் அப்படி அழுதோன்றது அழுகுறதெல்லாம் நாங்க வீடியோ எடுக்கல, அந்த வீடியோ எடுக்கல. என்னன்னு சொல்றது, வலிக்கிட்டே அம்மா நீங்க நில்லுங்க, அப்பாவோட நில்லுங்க, அடியோடா நில்லுங்கன்னு சொல்லிட்டு ஆள் வந்து வலிக்கிட்டே. ஆனா உண்மையா சரியான கவலையா இருந்தது. அவன் வீடு அலைக்க வந்து கவலையா இருந்தது, விட்டுட்டு வாரமே சொல்லி. அஸ்மி என்ன என்ன சொல்றீங்க இப்ப இதை பத்தி?
ம் நீங்களே சொல்லுங்க.
ரித்திக் அழுததை பற்றி என்ன சொல்றீங்க?
பாவம் பாவம் என்ன
அச்சுட்ட போப் போறேன், அம்மிட்ட போப் போறேன், அம்மிட்ட போப் போறேன்னு தான் வலிக்கிட்டே.
அம்மிட்ட.
எங்க போறீங்கண்ட அம்மிட்ட போயிட்டு வரேன்ட்டு வலிக்கிட்டேன்.
நீங்க தான்
என்னோட வந்து உண்மையா சரியான கவலையா இருந்தது. என்னன்னு சொல்றது, ரித்திக்ல ஒரு எங்களுக்கு எங்கள் எல்லாருமே வந்து எல்லாருக்குமே வந்து ரித்திக் அண்ணா வந்து எனக்கு வந்து உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மி மாதிரி தான் ரித்திக்கும். அக்காட மகன் என்ற ஒரு இதை விட அக்காட மகன் தான், ஆனாலும் வந்து எனக்கு எந்த புள்ள மாதிரி தான் ரித்திக். எனக்கு அவ்வளவு பாசம் ரித்திக்ல. வரைக்க வந்து அழுதது
என்ன என்ன என்னோட பாசம் தான்.
பைத்தியக்காரி. ஓகே, அக்காட பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு பாசம் ரித்திக்கல. நான் அச்சுலே பாசம். அச்சுக்கு என்னத்துக்காக என்னைய வந்து அஸ்மிக்கு அப்படி தெரியுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வீட்டுல யாருமே அஸ்மி அடிக்கிறே இல்ல. சுபேசனோ அம்மாவோ எங்களோட அப்பாவோ இல்லாட்டி சுபேசன் அம்மாக்களோ ஒரு தரமே வந்து அஸ்மி வந்து அடிக்கிறதோ பேசுறதோ இல்ல. அதனால வந்து இவாக்கு வந்து கொஞ்சம் குழப்படி கூட. அதனால வந்து நான் வந்துதான் எந்த நேரம் ஏதாவது குழப்படி செஞ்சா பேசுவேன், அடி அடிக்கிறேன் நான்ன்றபடியா வந்து அஸ்மிக்கு வந்து அப்படி தெரியுது. சின்ன ஆனா உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மின் வயசு பிள்ளைகளுக்கு அடி விழுற அடிய அஸ்மி எப்படி விழுது உங்களோட வயசு பிள்ளைகளுக்கு அடி சொல்லுங்க? அப்படியே அடிக்கிறேன் நான். நான் உண்மையை சொல்லுங்க நீங்க.
இல்ல.
ஆஹ் பாத்தீங்களா, இதுதான் உண்மை. அஸ்மின் வயசு பிள்ளைகளுக்கு விழுகிற அடியை பார்க்க மாட்டேங்க. நான் நேர்ல பாக்கணும்னா நான் அஸ்மிக்கு வந்து நாங்க அப்படி அடிக்கிறதே இல்லை. அதுவே அவ சொல்றா அம்மா பிடிக்காதான் பாசம் இல்லையா. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா கவலை தான். அதோட வந்து போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கு முதலாம் தேதி அப்படியே கிளாஸுக்கு போயிட்டு அப்படியே வந்து டிக்கெட்டை பார்த்துட்டு அப்படியே நாங்க வீட்டை வந்துட்டோம். இதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். என்ன அஸ்மி? அடே இந்த மறந்துட்டேன் பாத்தீங்க, பெரியம்மா வந்து அச்சுக்காக நிறைய சாப்பாடு பொருட்கள் கொடுத்து விட்டுருக்குறா. Lemon puff biscuit, mixer, jelly Toby, மற்ற பாத்தீங்கன்னு சொன்னாங்க கேண்டோஸ்ன்னு சொல்லி நிறைய இங்கே ஜெலி எல்லாம் பெரியம்மா பெரியம்மா பாத்தீங்களா அஸ்மி எவ்வளவு பாசம் பண்ண அந்த ஸ்டிக் இங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஸ்டிக், மற்ற வந்து சூப்பு தடி எல்லாம் நிறைய கொடுத்து வச்சிருக்கிறா அஸ்மிக்கா. சாப்பிடுங்க அஸ்மி. பெரியம்மா thank you சொல்லு.
Thank you. நீங்க வீடியோ பார்க்குறீங்க.
ஓகே, அதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலுக்கு இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்க சஜி.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க லட்சுமி. பாய்.
பாய்.